அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ அலா ஆலிஹி வஸஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நாம் தொடர்ந்து இந்த துல் ஹஜ் பிறையுடைய வந்து சில செய்திகளை பார்த்து வருகின்றோம். அதிலே இன்றைய தினம் இரண்டாவது பிறையாக இருப்பதனால் இன்று நாம் பார்க்கக்கூடிய செய்தி என்னவென்றால், ஒரு ஆடை வந்து நாம் அறுக்கின்றோம். அந்த அறுக்கக்கூடிய ஆடு அல்லது மாடு, ஒட்டகம் இவைகளில் எந்த விதமான ஒச்சம் இல்லாமல் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத நம்ம பல பயான்களில் கேட்டிருக்கின்றோம். அப்போ அந்த அடிப்படையில் குறையில்லாத பிராணிகளை நாம் என்ன செய்யணும், அறுக்க வேண்டும். இதுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இது அபூதாவுல வந்து 2205வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்குது. சொல்றாங்க, நஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் வந்து தடுத்தார்கள். ஐயுல்லாஹிய பி அஅதபில் கர்னி வல் உதுனி, அதாவது கொம்பு அதே போல காது உள்ள அறுக்கப்பட்ட பிராணியை நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், அறுத்து பலியிட வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப காது கொம்பு இது அறுக்கப்பட்டது அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? அதாவது காது வந்து இயற்கையாவே ஒரு ஆட்டுக்கு வந்து காது என்ன செய்யுது, சிறுசா இருக்குது. அப்படி சில ஆடுகள் இருக்கும். அதுல இயற்கையிலே கொம்பு இல்லாத ஆடுகளும் இருக்கும். அப்ப அந்த மாதிரி ஆடுகள் வந்து ஒச்சம் அல்லது. இடையிலே ஒரு ஆட்டுடைய கொம்பு ஒடிக்கப்பட்டிருக்க கூடாது. அதே போல ஒரு காது வந்து அறுக்கப்பட்டிருக்க கூடாது, அல்லது கிழித்தோ அறுத்தோ இருக்கக்கூடாது. இயற்கையிலேயே அந்த காது வந்து சிறிதாக இருந்தால் பிரச்சனை இல்லை. அப்ப அறுக்க அளவில் கர்ணி ஒல் உதிரி அப்படிங்கிறாங்க. ரெண்டை மட்டும் குறிப்பிடுறாங்க, காது அதே கொம்பு. இது வந்து அதிகமான பகுதி என்ன செய்யக்கூடாது, அறுக்கப்பட்டிருக்கக்கூடாது, உடைக்கப்பட்டிருக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. அதுக்கடுத்து அப்ப மற்ற இதுகள் வந்து குறைகள்லாம் இருக்கும். இப்போ கண்ணு பொட்டையா இருக்கும். இப்போ கண்ணு பொட்டைன்னா ஒரு கண்ணு என்ன செய்யுது, பொட்டையா இருக்குது, இன்னொரு கண்ணு நல்லா தெளிவா இருக்குது. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து குறையில்லை சொல்ல முடியாது, ஒச்சம் அப்படின்னு சொல்ல முடியாது. அது தானா போகும், நடக்கும், வரும். அதே ஒன்று கால் வந்து என்ன செய்யுது, லேசா கெந்தி கெந்தி நடக்கக்கூடிய ஒரு சில ஆடுகள் இருக்கும். அது வந்து ஒச்சத்தில் கட்டுப்படாது. சுத்தமா ஒடிஞ்சு நடக்க முடியாம என்ன செய்யுது, போகுது, தவழ்ந்து தவழ்ந்து போகுது. இப்ப இந்த மாதிரி உள்ள ஆடுகளை என்ன செய்யக்கூடாது, அறுக்கக்கூடாது. அதே போல மூளை குழம்பிய ஆடுகள் இருக்குல்ல, அந்த ஆடுகளை என்ன செய்யக்கூடாது, அறுக்கக்கூடாது. அதே போல நோய் பிடித்த ஒரு சில ஆடு இருக்கும், அந்த மாதிரியான நோய் பிடித்த ஆடுகளும் இருக்கக்கூடாது. அதனால் இந்த குறைகள் இல்லாமல் நல்ல ஒரு தெளிவான ஒரு ஆட்டை நாம் என்ன செய்ய கொடுக்க வேண்டும். நம்ம ஏற்கனவே அதுக்குள்ள வயதுகள்லாம் சொல்லியிருக்கின்றோம், முந்தைய பதிவில் அது இன்ஷா அல்லாஹ் பதிவு பண்ணியிருக்கின்றோம். ஆகையினால் இந்த நாம் கொடுக்கக்கூடிய இந்த பிராணி அல்லாஹுக்காக நாம் கொடுக்கின்றோம். அல்லாஹ் குறிப்பிடுகின்றான், உங்களுடைய ரத்தமோ உங்களுடைய அந்த இறைச்சியோ இறைவன் வருவதில்லை, உங்களுடைய இறையச்சம் தான் வருகின்றது அப்படிங்கிறான். ஆகையினால் உள்ளச்சத்தோடு அந்த குர்பானை கொடுக்கக்கூடிய பாக்கியம் பெற்ற நன்மக்களாக நம்மை அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. அலைக்கும் ஸலாம்.